நௌசாத், தற்போது ஒரு முக்கிய தகவல் கிடைத்திருக்கிறது. அதாவது தற்போது ஜனநாயகன் படத்தின் அந்த வழக்கு தொடர்பான தீர்ப்பு தீர்ப்பை நீதிபதிகள் வாசித்து வருவதாக தகவல் கிடைத்திருக்கிறது. ஒருவேளை நீங்கள் குறிப்பிட்டது போல படக்குழுவிற்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கினால் தணிக்கை வாரியம் தரப்பில் மேல்முறையீடு செய்ய வாய்ப்புகள் இருக்கிறதா?
ஏற்கனவே இந்த படம் மறு ஆய்வு உட்படுத்தப்பட்டால் அதுக்கான கால அவகாசம் கொடுக்கப்பட வேண்டும். ஒரு படத்தை கால அவகாசம் என்பது அறுபது நாட்கள். அறுபது நாட்களை தாண்டி ஆய்வு செய்ய மறுத்தால் மட்டுமே நீங்கள் வழக்கு தொடரலாம். ஆனால் ஏற்கனவே ஆய்வு செய்யப்பட்டு பதினான்கு காட்சி நீக்கப்பட்டிருப்பதாக முன்கூட்டியே தெரிவித்திருக்கிறார்கள். மீண்டும் இது தொடர்பாக புகார் வந்ததால் மறு ஆய்வுக்கு எடுக்க போவதாக தெரிவித்த நிலையில அப்ப இரண்டாவது முறையாக மறு ஆய்வுக்கு எடுக்கும் பொழுது அதற்கான கால அவகாசம் அல்லது ஏற்கனவே அறுபது நாள் எடுத்த நிலையில குறிப்பாக பத்து நாட்களோ அல்லது இருபது நாட்களோ அல்ல ஒரு வாரமோ கால அவகாசம் கொடுத்து இந்த வாரத்திற்குள் தணிக்கை செய்து முடித்து அடுத்த வாரம் படம் வெளிவருவதற்கான எல்லா வாய்ப்பு எல்லா சக்தி குறிப்பாக எல்லா காரணிகளும் அமைய வேண்டும் என ஒரு கெடுவை நீதிமன்றம் கொடுக்குமா, அல்லது படம் அடுத்த வாரம் அல்லது வர வெள்ளிக்கிழமை அல்லது படமை நீங்கள் வெளியிடலாம் என்ற தீர்ப்பு வருமா என்ற எதிர்பார்ப்பு கூடியிருக்கிறது.
நௌசாத், அதே நேரத்தில் உச்சநீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு மேல்முறையீடு செய்ய போனப்போ உச்சநீதிமன்றம் தரப்பிலிருந்து இந்த வழக்கு வந்து நீங்க சென்னை உயர்நீதிமன்றத்திலே பார்த்துங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்படின்றப்ப இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது இறுதி தீர்ப்பா இருக்குமா?
நிச்சயமாக இது இறுதி இறுதி தீர்ப்பாக தான் பார்க்கப்படுகிறது பார்க்கப்படுகிறது. உச்சநீதிமன்றமே உயர்நீதிமன்றமே அதை முழுமையாக கண்டு பார்க்க வேண்டும் என்ற டைரக்ஷன் கொடுத்திருக்காங்க. இந்த நிலையில இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அதாவது மிக முக்கியமாக பெரிய பூதாகரம் ஆக்காமல், ஏன்னா ஏற்கனவே கடந்த ஒரு இரண்டு மாத காலமாக இந்த வழக்கு பூதாகரம் வந்து மிக மிக முக்கியமாகப்பட்டது, பல விதமாக பேசப்பட்டது. அதையும் முழுமையாக நீதிபதி கண்காணித்திருக்கிறார்கள். அந்த பேசுபொருளாக அமர்ப்பதற்காக இந்த படத்தின் தீர்ப்பை ஜனநாயகமாக ஜனநாயக படத்தை குறிப்பாகலாம் ஒரு எதிர்பார்ப்பு கூடியிருக்கிறது. இருந்த போதிலும் கூட தணிக்கை வாரியம் எது போன்ற நடவடிக்கை மேற்கொள்ளப் போகிறார்கள் எதிர்பார்ப்பு கூடியது. அது அனைத்துமே தீர்ப்பை பொறுத்துதான் அமையும் என கணிக்கப்படுகிறது.
நௌசாத், இந்த தீர்ப்பு வெளியாகும் பட்சத்தில் என்ன மாதிரியான தீர்ப்பு வெளியாக வாய்ப்பு இருக்குது? எந்தெந்த கோணங்களில் தீர்ப்பு வெளியாகலாம்?
மிக முக்கியமாக இந்த வழக்கு கடந்து வந்த பாதையாக இருக்கட்டும், ஜனநாயக படத்தில் முகம் அந்த படத்தினுடைய நீளம் எவ்வளவு, அதில் மிக முக்கியமாக எந்த காட்சிகளை அகற்றியுள்ளனர், எத்தனை காட்சிகளை அகற்றியுள்ளனர், எந்தெந்த காட்சிகளுக்கு படக்குழுவினர் அதிருப்தி, அதாவது தணிக்கை குழுவினர் அதிருப்தி தெரிவித்திருக்கிறார்கள், மேலும் பல என்னென்ன காட்சிகள் தொடர்பான பிரச்சனைகள் வந்திருக்கிறது உள்ளிட்டவை குறித்து அதை விவரமாக நீதிபதிகள் தெரிவி நீதிபதிகள் தெரிவி தெரிவிப்பார் எதிர்பார்க்கப்படுகிறது. அது தொடர்பான ஆவணங்களை முன்கூட்டியே தணிக்கை துறையினரும் நீதிபதிக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் முழுமையாக ஆய்வு செய்து அதற்கு ஏற்றாற்போல் தீர்ப்பு வழங்க இருப்பதாக தீர்ப்பு வழங்கலாம் என எதிர்பார்ப்பு கூடியிருக்கிறது. இருந்த போதிலும் ஒரு படத்திற்கு இவ்வளவு நாள் எடுக்க வேண்டுமா? ஏனென்றால் ஒரு படம் என்பது ஒரு குறிப்பாக கால அவகாசம் கொடுக்கப்பட்டு மேலும் அதை அதுக்கேற்றாமல் தீர்ப்பு வழங்க வேண்டிய சூழல் இருக்கிறது. இருந்த போதிலும் இது கால அவகாசம் கொடுக்கப்படுமா என்று எதிர்பார்க்கவில்லை. தற்சமயம் தணிக்கை குழுவின் மேல்முறையீடு மனு ஏற்கப்பட்டிருப்பதாக நீதிபதிகள் தெரிவித்திருக்காங்க. அதாவது தற்சமயம் நீ தீர்ப்பு வாசித்து வராங்க. அதுல தெரிவித்திருப்பது தணிக்கை குழுவின் மேல்முறையீடு மனு ஏற்பு என வந்திருக்கிறது. இப்ப தணிக்கைத்துறை மேல்முறையீடு மனு ஏற்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் நீங்க குறிப்பிட்டது போல தணிக்கைத்துறை மனு ஏற்கப்படுமா, இல்லை மேல்முறை ஏற்கப்பட்டால் மேல்முறை எந்த மாதிரி இருக்கும், அதுக்கான கால அவகாசம் என்ன எதிர்பார்ப்பு கூடியிருக்கிறது சரவணன்?
நீதிபதிகள் தங்களுடைய தீர்ப்பில் வந்து தணிக்கை வாரியத்திற்கு அவகாசம் தரவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? தணிக்கை வாரியத்திற்கு அவகாசம் கொடுத்தாங்கன்னா அந்த அவ அந்த அவகாசத்தை அவங்க எத்தனை நாட்கள் எடுத்துக்குவாங்க? அதற்கான நடைமுறை எப்படி இருக்கும்?
நான் முன்பே தெரிந்தால் ஒரு படத்தை ஆய்வு செய்ய வேண்டும் என்றால் அதுக்கு அறுபது நாட்கள் தணிக்கை வாரியம் எடுப்பது வழக்கம், இயல்பான ஒன்றா இருக்கிறது. இந்த அறுபது நாட்களுக்குள் தணிக்கை வாரியம் ஒரு படத்தை ஆய்வு செய்யவில்லை அல்லது ஒரு படத்தை பத்து நாட்கள் ஆய்வு செய்யலாம் அல்லது இருபது நாட்கள் ஆய்வு செய்யலாம். எனவே தணிக்கை குழுவினுடைய தலைவருடைய முழு பொறுப்பு இருந்தது. அதாவது அது குறிப்பாக அது தனி வாரியம் என்பதால் அதில் யாருமே தலையீடு செய்ய முடியாது. ஆனால் அறுபது நாட்களை கடக்கும் பட்சத்தில் நீங்க என்ன செய்யலாம், முறையீடு செய்யலாம், வழக்கு அதாவது தணிக்கை வாரியம் முறையீடு செய்யலாம், அதுக்கடுத்து அதுக்கட்டமாக நீதிமன்றம் செல்லலாம். இதுவாக தான் இது இது பொறுத்த வரைக்குமே வாரியத்துடைய மிக முக்கிய பங்கா இருக்குது. இந்த அடிப்படையில நீங்க குறிப்பாக ஏற்கனவே தணிக்கை செய்து விட்டதாக பல தணிக்கைகளுக்கு கால அவகாசம் கொடுக்கப்பட்ட சூழல் கூட தணிக்கை வாரியம் முன்வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் தற்சமயம் படத்தோட படத்தினுடைய படத்தை பட படத்தரப்பாக இருக்கட்டும் அல்லது தணிக்கை தரப்பாக இருக்கட்டும் பல்வேறு வாதிட்ட பிறகு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. இந்த தீர்ப்புல மிக முக்கியமாக தணிக்கை குழுவின் மேல்முறையீடு மனு ஏற்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் கிடைத்தது. தீர்ப்பு வாசிக்கும் போது அந்த வழி பார்க்கும்பொழுது இந்த படத்தை மறு ஆய்வு செய்வதற்காக உத்தரவிடுவார்களா அல்லது அதற்கான கால அவகாசம் கொடுத்து, அதாவது கால அவகாசம் கொடுக்க குறுகிய காலம் கொடுக்கப்பட்டு அதற்குள் தணிக்கை செய்து படத்தை வெளியிடுவதற்கான தணிக்கை ஆய்வு குறிப்பாக சான்றிதழ் வழங்குவதற்கான அனைத்து ஏற்பாடும் செய்ய வேண்டும் என நீதிபதி ஒரு கெடு வைப்பார்களா என்ற எதிர்பார்ப்பு கூடியிருக்கிறது.
நௌசாத், நீங்கள் குறிப்பிட்டது போலவே தணிக்கை குழுவின் மனு என்பது ஏற்கப்பட்டிருக்கிறது. விஜயின் ஜனநாயகன் திரைப்படத்தை மறு ஆய்வு குழுவுக்கு அனுப்ப சென்னை உயர்நீதிமன்றம் தற்போது உத்தரவு ஒன்றை தனது தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்கிறது. தற்போது நீதிபதிகள் ஜனநாயகன் திரைப்படத்தின் தொடர்பான தணிக்கை சான்று வழக்கு தொடர்பான வழக்கின் தீர்ப்பை வாசித்து வருகிறார்கள். முக்கிய செய்தியாக தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். விஜயின் ஜனநாயகன் திரைப்படத்தை மறு ஆய்வு குழுவுக்கு அனுப்ப சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விவரங்களை விரிவாக வழங்குவதற்காக செய்தியாளர் நௌசத் இணைப்பில் காத்திருக்கிறார். நௌசத், நீதிபதிகள் தீர்ப்பை வாசித்துட்டு வராங்க, நீங்கள் விவரங்களை விரிவாக சொல்லலாம், தீர்ப்பின் விவரங்களை.
அதாவது நீதிபதிகள், அதாவது இரண்டு நீதிபதிகள் மிக முக்கியமாக சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவஸ்தா மற்றும் நீதிபதி ஜி அருள்முருகன் அமர்வுதான் தற்சமயம் நீ அந்த தீர்ப்பை அதாவது வாசித்து வருகிறார்கள். அவர் மிக முக்கியமாக அந்த வாசிக்க ஆரம்பித்த உடனேயே தணிக்கை குழுவின் மேல்முறை முறையீட்டு மனு ஏற்கப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். தனி நீதிபதியிடம் புதிய மனுவை தாக்கல் செய்ய உத்தரவும் பிறப்பித்திருக்கிறார்கள். மிக முக்கிய தகவலாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து அந்த வழக்கினுடைய சாராம்சம் மற்றும் மிக முக்கியமாக அதை ஆய்வு செய்து அதற்கு ஏற்றால் போல்தான் இந்த மனுவின் தீர்ப்பை, இறுதி தீர்ப்பை நீதிபதிகள் வாசித்து வருகிறார்கள். இதற்கிடையில் தான் தணிக்கை குழுவினோட மேல்முறையீடு மனுவை ஏற்றிருக்கிறார்கள். அப்ப மேல்முறையீடு என்பது ஏற்கனவே உச்சநீதிமன்றம் சென்ற பொழுது அதை இந்த உயர்நீதிமன்றம் விசாரிக்க தெரியல. அப்ப அந்த மேல்முறை ஏற்றிருப்பதால் உயர்நீதிமன்றத்திலே இந்த மனுவை விசாரிப்பார்கள் என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. இருந்தபோது மீண்டும் தனி நீதிபதி விசாரித்து படத்தை தணிக்கை குழுவுக்கு அனுப்பல அனுப்பலாமா அனுப்பல அனுப்பலாமா வேண்டாமா என்பது அவர் முடிவு செய்வார் என்ற கருத்தையும் நீதிபதி தெரிவித்தார். அதாவது தனி நீதிபதி விசாரித்து படத்தை தணிக்கை குழுவுக்கு அனுப்பலாமா வேண்டாமா என்பது அவர் முடிவு செய்வார் என்ற கருத்தையும் நீதிபதியிடம் தெரிவித்திருக்கு நீதிபதி தெரிவித்திருக்கிறார். அது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்போ இதில் இந்த இந்த வழக்கினுடைய தீர்ப்பை சாராம்சத்தை பார்க்கும் பொழுது மீண்டும் படம் தணிக்கைக்கு உட்படுத்தப்படும் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அப்ப படம் இந்த படத்தினுடைய தேதி என்பது படம் வெளிவருவது என்பது தள்ளி போக வாய்ப்பு இருக்கிறதா, அதுக்காக வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. ஏனென்றால் மீண்டும் தனி நீதிபதி விசாரித்து படத்தை தணிக்கை குழுவுக்கு அனுப்பலாமா வேண்டாமா என்பது அவர் முடிவு செய்வார் என தனி நீதிபதியிடம் புதிய மனு தாக்கல் செய்து அவர் விசாரணை செய்து அதற்கு பிறகு இந்த தணிக்கைக்கு அனுப்பலாமா என்ற முடிவு செய்யும் போது அதுக்கான கால அவகாசம் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. தணிக்கை குழு பதில் மனு தாக்கல் செய்ய அவகாசம் வழங்கி மீண்டும் விசாரிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தீர்ப்பில் தீர்ப்பு வந்தாலும் கூட இது இதில் மிக முக்கியமாக இது போன்ற ஒரு ஒரு அஜெண்டா, அதாவது நீதிமன்றம் வைக்க போது என்ற கேள்வியும் வந்திருக்கிறது. சரவணன்,
நௌசாத், இப்போ வந்து நீதிபதிகள் வந்து சென்சார் போர்டோட அந்த மேல்முறையீட்டு மனுவை ஏற்றிருக்காங்க இல்லையா? அதே மாதிரி மறு ஆய்வுக்கு அனுப்பணும் அப்படின்னு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க இல்லையா? அந்த மறு ஆய்வுக்கு போச்சுன்னா நீங்க சொல்ற மாதிரி அந்த நாட்கள் குறைக்கப்படுமா? அறுபது நாட்கள் அப்படின்னு சொன்னீங்க, அந்த நாட்கள் குறைக்கப்படுமா? அதே நேரத்தில் இந்த மேல்முறையீட்டு மனுல சென்சார் போர்டு வந்து என்னென்ன விஷயங்களை குறிப்பிட்டிருக்காங்க?
தற்சமயம் அந்த கோரிக்கையை அந்த விசாரணையின் போது இருதரப்பு வழக்கறிஞர்களும் வைத்து வருகிறார்கள். அது கேட்டபோது தணிக்கை குழு, அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மீண்டும் தனி நீதிபதி விசாரித்து படத்தை தணிக்கை குழுவுக்கு அனுப்பலாமா வேண்டாமா என்பது அவர் முடிவு செய்வார் தெரிவிச்சிருக்காங்க. தணிக்கை குழு பதில் மனு தாக்கல் செய்ய அவகாசம் வழங்கி மீண்டும் விசாரிக்க வேண்டும் என தெரிவிச்சிருக்காங்க. அதுல மிக முக்கியமாக சொல்லியிருந்தால் மறு ஆய்வு குழுவிற்கு அனுப்பலாம் வேணாமா என்ற சான்றிதழ் தர சான்றிதழ் உத்தரவிட்ட தனி நீதிபதியிடம் உத்தரவு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது மறு ஆய்வு குழுவிற்கு அனுப்பாமல் தணிக்கை சான்றிதழ் தர உத்தரவிட்ட நீதிபதியின் உத்தரவு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது இதுக்கு முன்பாக ஒரு தகவல் வந்தது என்னவென்றால், மிக முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால், நீ மீண்டும் நீ தனி நீதிபதி விசாரித்து படத்தை தணிக்கை குழுவுக்கு அனுப்பலாமா வேண்டாமா என்பது அவர் முடிவு செய்வார் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் தற்சமயம் என்னவென்றால், மறு ஆய்வு குழுவிற்கு அனுப்பாமல் தணிக்கை சான்றிதழ் தர உத்தரவிட்ட தனி நீதி உத்தரவு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப மீண்டும் ஜனநாயக படத்தினுடைய தேதி குறிப்பாக தள்ளி போக வாய்ப்பு இருக்கிறது. அது எத்தனை நாள் என்பது இப்ப இவர் நீதிபதி சொல்லக்கூடிய தீர்ப்பை பொறுத்து அமையும் எதிர்பார்க்கப்படுகிறது.
நௌசாத், அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி இதற்கு முன்பு தனி நீதிபதி ஒரு உடனடி உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க.
சரவணன்,
ஜனநாயகன் படத்துக்கான அந்த சென்சார் போர்டு தணிக்கை சான்றிதழ் உடனடியாக வழங்கணும் அப்படின்னாங்க. அதற்கு தான் நீதிபதிகள் இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. இப்போ வந்து தடை வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றப்போ மேல்முறையீடு வந்து ஏற்றுக்கப்பட்டிருக்கு. மீண்டும் அது தனி நீதிபதிக்கு இந்த வழக்கு என்பது மாற்றம் செய்யப்பட்டிருக்கு இல்லையா? இந்த வழக்கு என்பது தனி நீதிபதியும் செல்லும் போது எத்தனை நாட்கள் நடைபெறும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா?
மிக முக்கியமாக தனி நீதிபதிக்கு மாற்றம் செய்திருப்பதால் இந்த வழக்கினுடைய சாராம்சத்தை முழுமையாக அவர் ஆய்வு செய்வார். ஏற்கனவே இந்த படத்தினுடைய தணிக்கை எத்தனை நாட்கள் நடைபெற்றது, எப்போது படக்குழுவினர் தணிக்கை செய்வதற்கான அந்த படத்தை அனுப்பினார்கள், எத்தனை நாட்களில் சான்றிதழ் வேண்டும் என தணிக்கை குழுவினை அவர் அணுகினார்கள். இதற்கிடையில் ஏன் எதுக்காக அவர் நீதிமன்றத்தை அணுகினார்கள், நீதிமன்றம் எந்தெந்த வழக்கை நீதிபதி விசாரித்தார்கள், மீண்டும் மேல்முறையீடு செய்தன உள்ளிட்டவை குறித்து முழுமையாக ஆய்வு செய்து அதற்கு பிறகு அவர்கள் தீர்ப்பு கொடுப்பாரா என்ற எதிர்பார்ப்பு கூடியது. இந்த போதிலும் படக்குழுவை பொறுத்த வரைக்குமே இந்த படத்திற்கான பட்ஜெட் பொறுத்த வரைக்கும் ஐநூறு கோடி என்பதால் இதை தொடர்ந்து நாங்கள் இது தொடர்பான பல்வேறு இது பணியாற்றிய பல்வேறு நபர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கான பல விவகாரங்கள் ஏற்கனவே ப்ரொடியூசர் தரப்பில் பொறுத்த வரைக்கும் தயாரிப்பாளரை பொறுத்த வரைக்குமே பல்வேறு இடங்கள்ல சிரமப்பட்டு இந்த படத்தை எடுப்பதாகவும் எங்களுக்கான வருவாய் பல நெருக்கடி இருப்பதாகவும் அந்த பல பல கோரிக்கைகளை முன்வைத்து அதற்கான விரைவில் இந்த தீர்ப்பு விசாரிக்கப்படும் என்ற விசாரிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைப்பார்களா என்ற எதிர்பார்ப்பு கூறி இருந்தாலும் இரு தரப்பினுடைய வாதத்தையும் அவர் உருவாகி அதற்காக ஒரு கெடு கொடுப்பார்களா என்ற எதிர்பார்ப்பு கூடிய இந்த போதிலும் தற்சமயம் தீர்ப்பான்பது வாசிக்கப்பட்டு வருகிறது. அது தொடர்பான இரு தரப்பினருமே அது தொடர்பான வாதங்களை முன்வைத்து வருகிறார்கள். சரவணன்,
அப்பனா படக்குழு தரப்பிலிருந்து இந்த தீர்ப்புக்கு மேல்முறையீடு செய்ய வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக ஒரு மேல்முறையீடு தாண்டி இந்த வழக்கு மேல்முறைக்கு சென்று விட்டுவிட்டது. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த வழக்கை விசாரணை எடுத்துக்கொள்ளப்பட்டதாக பார்க்கப்படுகிறது. அப்ப மேல்முறையீடு சென்று விட்டால் தன் தரப்பினுடைய வாதத்தையும் நியாயத்தையும் முன்வைப்பது அந்த படக்குழுவினுடைய கோரிக்கை ஒரு ஒரு மிக முக்கிய விவகாரமாக பார்க்கப்படும். அந்த மாதிரி தன் தரப்பு நியாயத்தை முன்வைக்கும் பொழுது அந்த நீதிபதி, அதாவது மிக முக்கியமான நீதிபதி அதற்கான தீர்ப்பு வழங்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஏற்கனவே படம் என்பது பொங்கலுக்கு வெளியாக நிலையில பொங்கலை கடந்து விட்டோம். பொங்கல் கடந்து ஒரு வாரம் விட்டது. மீண்டும் ஒரு வாரம் இந்த இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது இன்று வந்திருக்கிறது. ஆனால் குறுகிய காலகட்டத்தில், அதாவது ஓரிரு அதாவது இத்தனை நாட்களுக்குள் எங்களை விசாரித்து தீர்ப்பு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை மட்டும் முன்வைப்பார்களா என்ற படக்குழு தரப்பில் வைக்கப்படுமா என்ற ஒரு எதிர்பார்ப்பு கூடியிருக்கிறது. சோனன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி நௌசாத். தொடர்ந்து தீர்ப்பு குறித்த விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் காத்திருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, ஜனநாயகன் படத்தின் தீர்ப்பு என்ன, நீதிபதிகள் என்ன சொன்னாங்க தங்களுடைய தீர்ப்பில், விவரங்களை விரிவாக சொல்லலாம்.
நிச்சயமாக ஜனநாயகன் திரைப்படத்திற்கு தணிக்கை சான்று வழங்குவது தொடர்பாக இன்னும் சிக்கலானது நீடிப்ப நீக்கி நீடிக்கிறது என்று தற்போது வரை தெரிவிக்கலாம். ஏனென்றால் நடிகர் விஜயின் ஜனநாயகன் படத்திற்கு உடனடியாக சென்சார் சென்சார் சான்று வழங்கும்படி தனி நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருந்தார். பொங்கலுக்கு வெளியாகும் என்று எதிர்பார்த்த நிலையில் தனி நீதிபதி உத்தரவுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அமர்வு இடைக்கால தடை ஒன்று வைத்து உத்தரவிட்டிருந்தது. இதன் மூலமாக படத்தின் வெளியீடு தேதியானது தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அடுத்ததாக உச்சநீதிமன்றத்தில் இந்த திரைப்பட தயாரிப்பாளர் குழு சார்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டிருந்தது. இந்த மேல்முறையீடு மனுவையும் தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நிலையில் மீண்டும் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு இந்த வழக்கை விசாரித்தது. இந்த வழக்கின் விசாரணையின் போது சென்சார் போர்டு தரப்பில் பல்வேறு வாதங்கள் வைக்கப்பட்டது. குறிப்பாக படத்தை மறு ஆய்வு குழுவுக்கு அனுப்ப சென்சார் போர்டு முடிவு செய்தது குறித்து பட நிறுவனத்திற்கு ஜனவரி ஐந்தாம் தேதி தகவல் தெரிவிக்கப்பட்டதாகவும் ஆறாம் தேதி சான்று கோரி பட நிறுவனம் வழக்கு தாக்கல் செய்தது. இந்த வழக்கு தொடர்பாக பதில் மனு தாக்கல் செய்ய அவகாசம் வழங்காமல் தனி நீதிபதி உத்தரவை பிறப்பித்திருக்கிறார் என்றுதான் தொடர்ந்து சென்சார் போர்டு தரப்பில் இந்த வாதங்களானது வைக்கப்பட்டது. மீண்டும் பதினாலு காட்சிகளை நீக்க வேண்டும் எனவும் அதன் பின் படத்தை மீண்டும் பார்த்து முடிவெடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. இடைக்கால முடிவு மட்டுமே, ஆனால் பதினான்கு காட்சிகளை நீக்கிவிட்டதால் சென்சார் சான்று வழங்க கோர முடியாது என்றும் இதற்கிடையில் படம் தொடர்பாக புகார் வந்தால் மறு ஆய்வு குழுவுக்கு அனுப்ப முடிவு செய்யப்பட்டது என்று ஜனநாயக பட வழக்கில் சென்சார் போர்டு தரப்பு வாதங்களானது வைக்கப்பட்டது. இதேபோல் பட தயாரிப்பு நிறுவனம் தரப்பில் மூத்த வழக்கறிஞர் சதீஷ் பராசரன் மற்றும் விஜய் வழக்கறிஞர் விஜயன் சுப்பிரமணியம் உள்ளிட்டோர் ஆஜராகி பல்வேறு வாதங்களை வைத்திருந்தார்கள். குறிப்பாக படம் ஒன்பதாம் தேதி வெளியிட முடிவு செய்ததால் தான் அவசர வழக்காக விசாரிக்க தனி நீதிபதி முன்பு முறையிடப்பட்டதாக அவர்கள் தரப்பில் கோரிக்கையானது வைக்கப்பட்டிருந்தது. மேலும் தனி நீதிபதி பிறப்பித்த அன்றே இவர்கள் மேல்முறையீடு தாக்கல் செய்யப்பட்டதாகவும் போதுமான கால அவகாசம் தரவில்லை என்றும் குற்றச்சாட்டானது வைக்கப்பட்டது. ரிலீஸ் தேதியை தெளிவுபடுத்தவில்லை எனில் ஓடிடி தளம் சட்ட நடவடிக்கை எடுக்கும் என்று பட தயாரிப்பு நிறுவனம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இவ்வாறாக இரு தரப்பும் வாதங்கள் நிறைவடைந்துதான் இந்த வழக்கில் இன்றைய தினம் சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அமர்வு இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அதாவது தனி நீதிபதி ஏற்கனவே தணிக்கை சான்று வழங்க உத்தரவிட்டதை தற்போது ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. குறிப்பாக மீண்டும் தனி நீதிபதியை இந்த வழக்கில் முடிவெடுக்க தலைமை நீதிபதி அமர்வு ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதாவது தாங்கள் வைத்து அந்த மனுவில் வைத்து வைக்கப்பட்டிருந்த கோரிக்கைகளை மீண்டும் மாற்றி அதற்கேற்ற தற்போது உள்ள நிலைமைக்கேற்றாற்போல் அந்த மனுக்களை மாற்றி மீண்டும் தனி நீதிபதி முன்பே முறையீடு செய்து பட தயாரிப்பு நிறுவனத்திற்கு ஒரு அறிவுரையை வழங்கியிருக்கிறது. அதன்படி இந்த நிறுவனம் ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்தில் தனி நீதிபதியில் தாக்கல் செய்த வழக்கில் பதில் மனு தாக்கல் செய்ய தங்களுக்கு அவகாசம் வழங்கவில்லை என்று தணிக்கை குழு சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. அந்த பதில் மனுவுக்கு தற்போது அவகாசம் வழங்கி அந்த பதில் மனுவை அடிப்படையில் விசாரணை நடத்தி மீண்டும் படத்தை தணிக்கை குழுவிற்கு மூலமாக ரிவ்யூ கமிட்டிக்கு அனுப்பலாமா வேண்டாமா என்பதை குறித்து தனி நீதிபதியே முடிவெடுப்பார் என்றும் கூறி தற்போது இந்த வழக்கை முடித்து வைத்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அமர்வு உத்தரவிட்டிருக்கிறது. இதன் மூலம் தற்போது வரை ஜனநாயகன் திரைப்படத்திற்கு தணிக்கை சான்று கிடைக்குமா என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. சரவணன்,
கிருஷ்ணமூர்த்தி, நீங்க சொன்ன மாதிரி படக்குழு தரப்பிலிருந்து விரைவா இந்த படத்தை வந்து நம்ம வெளியிடணும் அப்படின்னு தான் அவங்க நீதிமன்றத்துக்கு போனதே. இப்ப தணிக்கை தரப்புல இருந்து அவங்களுடைய மேல்முறையீடு அப்படின்னு ஏற்றுக்கப்பட்டிருக்குன்னா ஜனநாயகன் திரைப்படம் ரிலீஸ் அப்படின்னு தள்ளி போறது உறுதியாயிருக்கு இல்லையா? அப்ப படக்குழு தரப்புல இந்த படத்தை நம்ம மீண்டும் விரைவாக வெளியே கொண்டு வரணும்னா அவங்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு?
நிச்சயமாக தனி நீதிபதி ஏற்கனவே ஜனநாயகன் திரைப்படத்திற்கு சாதகமாக ஒரு தீர்ப்பை வழங்கியிருந்த நிலையில் தற்போது மீண்டும் தனி நீதிபதியிடமே செல்ல உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு உத்தரவிட்டிருக்கிறது. ஆனால் தனி நீதிபதி இப்போ இருக்கக்கூடிய சூழலில் வேறு தனி நீதி தனி நீதிபதி மட்டும்தான் சொன்னே தவிர எந்த நீதிபதி விசாரிக்க வேண்டும் என்ற ஒரு பெயரையே அவர் தலைமை நீதிபதி குறிப்பிடவில்லை. இதன் மூலமாக மீண்டும் தனி நீதிபதி ஒருவேளை தணிக்கை குழுக்கு எதிராக உத்தரவு பிறப்பிக்கும் பட்சத்தில் மீண்டும் அவர்கள் மேல்முறை செய்வதற்கும் அதிக வாய்ப்புள்ளது. எனவே விஜயின் இந்த தணிக்கை சான்று படத்திற்கு தணிக்கை சான்று கிடைக்குமா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. பட தயாரிப்பு நிறுவனம் அடுத்த கட்டமாக என்ன முடிவு செய்ய போகிறார் என்று பொறுத்திருந்தால் பார்க்க வேண்டும். ஏனென்றால் திரு மீண்டும் தனி நீதிபதியிடம் சென்று முறையிட்டு தணிக்கை குழுவின் அந்த பதில் மனுவுக்கு அவகாசம் வழங்கி அந்த பதில் மனு மீது அவர்கள் விசாரணை நடத்தி அதன் பின் அதுக்கான தீர்ப்பு வெளியாகும் பட்சத்தில் நாட்கள் கடக்கும். இல்லை என்றால் இந்த இடைவெளியில் தேர்தலுக்கான இந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் என்பது அமல்படுத்தப்பட்டால் விஜயின் திரைப்படம் தேர்தலுக்கு பிறகுதான் வெளியாகும் என்றும் ஒரு அச்சம் இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் ஜனநாயகன் படத்தை முன்கூட்டியே விடுதலை செய்வதற்கான நடைமுறைகளில் தற்போது தயாரிப்பு நிறுவனம் மும்முரமாக ஈடுபட்டு வருகிறது. சரவணன்.